தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் சோலையப்பன் தெருவில் வசித்து வருபவர் சடையப்பன். இவரது மனைவி சித்ரா விவசாய கூலி செய்து வருகின்றனர். குறவரணத்தை சேர்ந்த இவர்கள் திருப்பனந்தாளையை பூர்வீகமாக கொண்டவர்கள். இந்த குடும்பத்தினர் கூலி வேலை செய்யும் விவசாய நிலத்தின் அருகில் சிறு தகர கொட்டகை அமைத்து வசித்து வருகின்றனர். வீட்டிற்கு கதவு ஜன்னல் இல்லாத நிலையில் துணியால் தொங்கவிடப்பட்ட திரைசீலைதான் கதவு. மின்சார வசதியும் இல்லை. விறகடுப்பு, இரவில் மண்ணெண்ணெய் விளக்குதான் இந்த குடும்பத்திற்கு ஒளிப்பாய்ச்சும் சாதனங்கள். இவர்கள் குறவர் இனத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் ஜாதி சான்றிதழ் கிடைக்கவில்லை. இப்படியான சூழலில் கஷ்டப்பட்டு விளக்கு வெளிச்சத்தில் படித்து நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு தேர்வில் இவர்களது மகள் சந்தியா முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். மின்சார வசதியின்றி விளக்கு வெளிச்சத்தில் படித்து பத்தாம் வகுப்பில் சந்தியா தேர்ச்சி அடைந்ததைத் தொடர்ந்து மாணவியின் நிலை குறித்து செய்திகள் வெளியாகின. இதையடுத்து கும்பகோணம் எம்எல்ஏ Sakkottai Anbalagan மாணவியின் வீட்டிற்கு சென்று அவரை சால்வை அணிவித்து பாராட்டி பத்தாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கினார்.
இது வந்து வழங்குற பணம்.
மேலும் அவர்களது பெற்றோருக்கும் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். மாணவி சந்தியா தங்களுக்கு ஜாதி சான்றிதழ் இல்லாததால் படிப்பை தொடர சிரமமாக உள்ளதாகவும் தங்களுக்கு வீட்டு வசதி ஏற்படுத்தி கொடுக்குமாறும் கோரிக்கையை விடுத்தார். இதையடுத்து உடனடியாக கும்பகோணம் தாசில்தார் சண்முகம் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்களை அங்கு வரவழைத்து மாணவிக்கு ஜாதி சான்றிதழும் சேஷம்பாடியில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் இலவச வீட்டுமனை பட்டாவும் வழங்குமாறு உத்தரவிட்டார். இதையடுத்து மாணவியும் அவரது குடும்பத்தாரும் எம்எல்ஏவுக்கு கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர்.
அவசர தேவைக்கு ஒரு பத்தாயிரம் பணம் கொடுத்துருக்கேன் தேவை வச்சுக்கிறதுக்கு. உடனே வட்டாட்சியரையும் ஆட்சியர் வர சொல்லியிருக்கேன். உடனே வந்து அவங்களுடைய ஆதார் கார்டை மாற்ற சொல்லி தேவையான பட்டா வழங்கி அதுக்கான கனவு கலைஞர் கனவு இல்லத்தில் ஒரு வீடு கொடுக்க சொல்லி அதுக்கு வருமான சான்றிதழும் ஜாதி சான்றிதழும் உடனே வழங்க சொல்லியிருக்கேன்.